வணக்கம். ருத்ராட்சத்தின் பெருமை. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி சிவபெருமான், அவருடைய பெருமைகளையும் அருமைகளையும் அளவிட முடியாது. அதுபோல சிவ சின்னமான ருத்ராட்சத்தின் பெருமைகளையும் அளவிட்டு சொல்வது என்பது கடினம். ருத்ராட்சத்தின் பலன் பன்மடங்கானது. புண்ணிய நதிகளில் சென்று முழுகுவதாலும் அசுவமேத யாகம் முதலான யாகம் செய்வதனாலும் ஏழு கோடி மகா மந்திரங்களை ஜபிப்பதனாலும் என்ன பலன் கிடைக்குமோ அதைவிட எட்டு மடங்கு அதிகமான பலனை தரக்கூடியது ருத்ராட்சம். பெண்களுக்கு திருமாங்கல்யம் எத்தனை முக்கியமோ அவ்வளவு முக்கியமானது சிவனடியார்களுக்கு ருத்ராட்சம். மருத்துவ ரீதியில் பார்த்தாலும் ருத்ராட்சம் அணிவது நல்லது. நன்கு விளைந்த பெருத்த ருத்ராட்சத்தின் உள்ளே தங்க ரேகைகள் ஓடுவதை காணலாம். இப்படி ருத்ராட்சத்தில் தங்க சத்து இருப்பதனால் அது உடம்பில் தேய்வதனாலும் அதன் மேல் பட்ட தண்ணீர் உடம்பில் படுவதாலும் நோய்கள் நீங்குகின்றன. மேலும் ருத்ராட்சம் அணிவது மீண்டும் நோய் வராமல் தடுப்பது மட்டுமல்ல, நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறது. நன்கு விளைந்த ருத்ராட்சத்தை தேனில் இழைத்து மூன்று வேளைகள் கொடுத்தால் தீராத ஜுரம் நீங்கும் என்று வைத்திய நூல் கூறுகின்றன. ருத்ராட்சம் கொடுமையான தாகத்தை நீக்கும், நீங்காத தோஷங்கள் மூன்றையும் போக்கும், பித்தம் விக்கல் முதலியவற்றை மாற்றும், கபத்தை ஒழிக்கும். திருமாங்கல்யம் உடைய பெண் எப்படி சுபகாரியங்களுக்கு தகுதி உடையவளோ அதே போல ருத்ராட்சத்தை அணிந்திருப்பவன் எல்லா நல்ல காரியங்களுக்கும் தகுதி உடையவனாக ஆவான். எப்படி ஒரு பெண்ணின் கழுத்தில் திருமாங்கல்யத்தை பார்த்தவுடன் அவளை சுமங்கலி என்று நினைக்கிறோமோ அதுபோல ருத்ராட்சம் இருப்பதை பார்த்தவுடன் அவரை சிவனடியார் என்று நினைக்க வேண்டும். நன்கு விளைந்த ருத்ராட்சத்தின் நடுவில் பழைய செப்பு ஓட்டை காலனாவை வைத்தால் அது சுற்றும். காரணம் அதிலுள்ள மின்சக்தி. இப்படி ருத்ராட்சத்தின் மின்சக்தி இருப்பதால் அதை அணிந்து கொள்பவருக்கு உடல் ஆரோக்கியம், மன வலிமை ஆகியவை உண்டாகும். ருத்ராட்ச கொட்டை என்பது இதயம், மூளைக்கு நல்லது. ருத்ராட்சத்தில் உள்ள மின்காந்த அலை மேற்கண்ட முக்கிய பாகங்களுக்கு செல்வதனால் அதனால் பாதிப்பே இல்லாமல் செயல்பட இது உதவுகிறது. கழுத்தில் அணிவதால் கழுத்து பகுதியில் மின்காந்த அலை எப்போதும் காணப்படுகிறது. அதோடு இதயத்தில் அலை பாய்வதால் இரத்த ஓட்டம், சுவாசம் எல்லாவற்றுக்கும் பயனளிக்கிறது. மூளையில் உள்ள நரம்பு மண்டலங்களுக்கும் ரசாயனங்களுக்கும் இது பெரிதும் உதவுகிறது. இவற்றின் செயல்பாடுகளை சீராக்க ருத்ராட்சம் பயன்படுகிறது என்று மருத்துவ நிபுணர்களே சொல்கின்றனர். யாராக இருந்தாலும் சரி, பார்வதிநாதனை பரமேஸ்வரனை துதிக்கும் எண்ணமே இல்லாதவர்களானாலும் சரி, ருத்ராட்சமணியை அணிந்து கொண்டால் அவர்கள் ஜீவன் முக்தர்கள் என்று வேதங்கள் எல்லாம் சொல்கின்றன. சகலவேத அகமங்களிலும் சொல்லியுள்ளபடி முக்தியை விரும்புகின்றவர்களும் மற்றவர்களும் விபூதியைப் போலவே ருத்ராட்சத்தை அணிய வேண்டும்.
ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருப்பவர்களை கண்டாலே சகல பாவங்களும் துன்பங்களும் அதிவிரைவில் நீங்கும். இப்படி ருத்ராட்சத்தின் பெருமைகளை பல பல ஞான நூல்கள் விரிவாகவே சொல்கின்றன. திரிபுரதாபினி உபநிடதம், சாபால உபநிடதம் முதலியவை ஆங்காங்கே ருத்ராட்சத்தை சிறப்பித்து சொல்கின்றன. இவற்றைத் தவிர ருத்ராட்ச சாபால உபநிடதம், அச்சமாலிகா உபநிடதம் என்னும் இரண்டு உபநிடதங்கள் முழுக்க முழுக்க ருத்ராட்சத்தின் பெருமைகளையும் மகிமைகளையும் மட்டுமே கூறுகின்றன. வள்ளலாரும் அக்மா அணியும் உண்டாம் என்று ருத்ராட்சத்தை சிறப்பித்து கூறுகிறார். திருப்போரூர் தல தலபுராணம், விருத்தாச்சல தலபுராணம், தேவி பாகவதம், இலிங்க புராணம், அக்னி புராணம், சிவாகம புராணம், கந்த உபதேச காண்டம், சதக நூல்கள், இன்னும் பல உயர்ந்த சாஸ்திர நூல்களிலும் புராணங்களிலும் எல்லாம் ருத்ராட்சத்தின் பெருமை கூறப்பட்டுள்ளது. நன்றி.